Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புளி சாப்பாடு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா புளி எடுத்து வச்சுருக்கோம், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், எள்ளு எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதுக்காக நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுருவோம். கடாயை வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் மூணையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுக்கிறப்பயே நம்ம வச்சுருக்க எள்ளையும் அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து அதை நம்ம எடுத்து மிக்சி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கணும், ஓட்டிக்கணும். இந்த மாதிரி இப்படி ஓட்டிக்கணும். எடுத்து பார்த்தோம்னா இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப மறுபடியும் இன்னொரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி ஓட்டி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆகிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வரமிளகாவை கிள்ளி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வரமிளகா தனியாக எடுத்து கிள்ளி வச்சு கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி. அப்புறம் நம்ம ப மல்லித்தழையை பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி நீட்டாக அதையும் பிளேட்டில் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா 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 மை மாதிரி நல்லா கசக்கி நல்லா கசக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வடித்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வடிச்சுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கும். மறுபடியும் இன்னொரு தடவை நல்லா வடிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா கடலை, நிலக்கடலை எடுத்துக்கணும். புளி சாப்பாட்டுக்குனால மெயினாக நிலக்கடலை இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு நல்லா தோலை நீக்கிட்டு தோலை நீக்கிட்டு அதை ஒரு தட்டில் வச்சுட்டு பூண்டை உரிக்கணும். இந்த மாதிரி பூண்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு நீட்டாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டில் இருக்க எல்லா தோலையும் இது மாதிரி நீக்கிட்டு இந்த மாதிரி நீட்டாக உரித்து வச்சுக்கணும். எல்லா பூண்டையும் இதே மாதிரியே உரித்து நீட்டாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நீட்டாக எடுத்து வச்சுட்டு அடுத்து கடுகு கடலப்பருப்பு எடுத்து அந்த இதுலேயே வச்சுக்கணும். இப்போ தாளிக்கக்கூடியது கடலை இது எல்லாமே இருக்குது. சட்டியை வச்சுட்டு தண்ணி இல்லாதப்ப காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் ஃபஸ்ட்டு பூண்டை போட்டுடணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும்.
பூண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் உள்ளே போட்டுடணும். கடுகு, கடலப்பருப்பு, பச்சை மிளகா, கடலை, வரமிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ளேவராக வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா அப்போ தான் நல்லா டேஸ்ட்டான புளி சாப்பாடு கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அந்த பொடியை அதில் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி தான் பொங்கி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம புளியை எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சதுக்கப்புறம் அதை அதில் ஊற்றி இந்த மாதிரி கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்மையாயிரும், திக்காயிரும். இந்த மாதிரி ஃப்ளேவரில் இருக்கும். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் திக்காக. அதில் நம்ம சுடு சாதத்தை எடுத்து போட்டு நல்லா கிண்டுனோம்னா அருமையான புளிசோறு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுவீங்கன்னா அடுத்த டைம் இதே விரும்பி கேட்பீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சொல்கிறேன்னு இல்லை, நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you for வாட்சிங் thamim lovely. அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக நம்ம செய்கிறதோட அந்த பொடியை மிக்சியில் அரைச்சி அந்த மெத்தடில் சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சுத்தமான நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் விட்டு மல்லித்தழை போட்டால் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தூவி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.